Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. நீங்க நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது ஃபாஸ்டிங் போட உபவாசம் எடுக்க ஆண்டவர் ஒரு ஏவுதல் கொடுக்கும் போது நம்ம போடாட்டினா என்ன நடக்கும் அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, உபவாசம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சில நேரம் நம்மளுடைய விருப்பத்துக்காக நம்ம நம்ம விருப்பப்பட்டு ஓகே எனக்கு இப்படி ஒரு வாஞ்சை இருக்கு, நான் இதுக்காக நான் போட போறேன் அப்படின்னு நீங்க ஒரு மாம்சீகமா நீங்க போடாட்டினாலும் ஆவியானவரே சில நேரம் நம்ம ஏவுதல் கொடுப்பாரு. அது முக்கியமா நான் பார்த்த வரைக்கும் அந்த லாங் ஃபாஸ்டிங்கா நம்ம போடுவோம் பாத்தீங்களா, ஒரு இருபது நாள் இருபத்தொரு நாள் நாற்பது நாள் அப்படிலாம் ஃபாஸ்டிங் போடுறப்ப மேக்சிமம் அது வந்து நம்மளுடைய சுய விருப்பத்தினால வர மாதிரியே இருக்காது.
ம்.
அது வந்து ஆவியானுடைய ஒரு ஏவுதல்னாலதான் வர மாதிரி இருக்கும்.
உந்துதல்.
ஒரு உந்துதல், நீ வந்து போடணும் ஒரு வருஷ துவக்கத்திலயோ இல்ல வருஷ முடிவுலையோ இல்ல ஒரு ஏதோ ஒரு நேரத்துல நம்ம ஒரு ட்ரையா இருக்க நேரம், அந்த மாதிரி நேரம் வந்து அவர் ஏவுதல் கொடுத்துதான் போடுற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி ஏவுதல் கொடுக்குறாரு அப்படின்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்கு. ஆண்டவர் வந்து முன்னுக்கூட்டியே வந்து ஃபாஸ்டிங் போடு அப்படின்னு சொல்றாருன்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப நம்ம போடல அப்படின்னா அடுத்து வர்ற ஒரு பிரச்சனைக்கோ இல்ல அடுத்து வர்ற ஒரு போராட்டத்தையோ ஃபேஸ் பண்ண நம்மளால முடியாது. அதுதான் அதனாலதான் ஆண்டவர் வந்து முன்னாடியே சொல்றாரு. இல்ல அந்த வருஷத்துல இப்ப வருஷ துவக்கத்துல சொல்றாருன்னு வைங்களேன், இப்ப இந்த வருஷ துவக்கத்துல நீ போடணும், நீ கண்டிப்பா ஒரு இருபது நாள் நாற்பது நாள் நீ ஃபாஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்றாருன்னா ஆண்டவர் முன்னுக்கூட்டியே நமக்கு சொல்றாரு. ஏன்னா இந்த வருஷத்துல உனக்கு ஒரு சில காரியங்கள் வர வேண்டியிருக்கு, ஒரு சில பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியது, இல்லைன்னா நீ அடுத்த கட்டம் போக வேண்டியது இருக்கு, அதனால நீ முன்னாடியே ஃபாஸ்டிங் போடணும். ஏன்னா போட்டா மட்டும்தான் நீ உன்னுடைய ரேங்கிங்ல அடுத்த ரேங்கிங் போவ அப்படின்றத ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றாரு. நம்ம ஃபுல்லா ப்ளூ பிரிண்டே ஆண்டவர் வந்து எப்பயுமே நம்ம தருவாரு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஓகே நீ இருபது நாள் நீ ஃபாஸ்டிங் போட்டேன்னு வையேன், உன்னுடைய உனக்கு ஜாப்ல ஒரு ப்ரொமோஷன் நான் தருவேன், இல்ல இருபது நாள் ஃபாஸ்டிங் போட்டேன்னு வையேன், உன் மினிஸ்ட்ரி நான் அடுத்த லெவல் கொண்டு போவேன், இருபது நாள் நீ ஃபாஸ்டிங் போட்டேன்னு வையேன், எந்தெந்த பிசாசுலாம் உன் வாழ்க்கையை விட்டு நான் துரத்துவேன் அப்படின்லாம் ஃபுல் பிரிண்ட்லாம் யார்ட்டையும் ஆண்டவர் சொல்ல மாட்டாரு.
அப்பெல்லாம் அதான் ரொம்ப ஒரு இது. நம்ம ஆண்டவரை பொறுத்தளவுக்கு எப்பயுமே அப்படி அப்படி கிடையாது.
நம்ம தானியேல் ஒரு வசனம் வாசிக்கலாம். தானியேல் பத்தாம் அதிகாரத்துல இருக்கு, ரெண்டாவது வசனத்துல இருந்து. அதான் ஃபர்ஸ்ட் வசனத்துல வந்து ஒரு காரியம், ஒரு காரியத்துக்காக அவர் வந்து உட்கார்ந்து இருக்காரு ஜெபத்துல. ரெண்டாவது வசனத்துல இருக்கு, அந்த நாட்களில் தானியேல் ஆகிய நான் மூன்று வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன். அவர் துக்கப்படுறாரு, துக்கப்பட்டு அதுக்காக ஃபாஸ்டிங் போடுறாரு.
துக்கப்பட்டுட்டு இருக்காரு.
அந்த மூன்று வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. இப்படி வந்து அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. இப்படி வந்து அவர் வந்து இருபத்தோரு நாள் வந்து அவர் ஃபாஸ்டிங் போட்டு இது பண்றாரு. எதனால ஆண்டவர் வந்து அவர் இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் போட்டு இது பண்ண வச்சாரு அப்படின்னா, அந்த நம்முடைய அந்த இதே நமக்கு வந்து பதிமூணாம் வருஷத்துலதான் வெளிப்பாடு வருது. அதாவது பதினோராவது வசனத்துல அவர் சொல்றாரு, ஒரு அது இதெல்லாம் இருபத்தோரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஏஞ்சல் வர்றாரு. ஏஞ்சல் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, அவன் என்னை நோக்கி, பிரியமான புருஷனாகிய தானியேலே, நான் இப்பொழுது உன்னிடத்துக்கு அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளை பேரி நீ கவனமா இருந்து கால் ஊன்றி நில் என்றான். இந்த வார்த்தை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடு எழுந்து நின்றேன். அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறக்கும். எதுக்காகலாம் அவர் ஃபாஸ்டிங் போட்டிருக்காரு பாருங்க, நீ அறிவை அடைகிறக்கும், உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துறதுக்கும், அவர் தன்னை தாழ்த்துற சிறுமைப்படுத்துறதுக்கும், உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது.
ம்.
ஃபர்ஸ்ட் டேவே அவருக்கு ஆன்சர் வந்துருச்சு. ஆனா அந்த இடத்துல ஒரு நடக்குது. ஒருவேளை அவர் கூட ஃபர்ஸ்ட் டே ஒன் டே மட்டும் ஃபாஸ்டிங் போலாம் கூட அவர் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா அவருக்கு ஆவியானவர் அப்படியே ஆண்டவர் வந்து தூண்டி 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 இருபத்தோரு நாள் அவர் ஃபாஸ்டிங் வந்துட்டாரு.
ம்.
அதான் அந்த ஆண்டவருடைய ப்ராசஸ், அவருடைய ஏவுதல் கீழே நம்ம போயிடணும் நம்ம ஃபாஸ்டிங். அப்ப வந்து மனதை வார்த்தை கேட்கப்பட்டது. பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன். பாத்துக்கோங்க, இப்ப அவர் இருக்கிற இடம் வந்து பெர்சியா ராஜா அந்த அரண்மனை அந்த இடத்துலதான் அவர் இருக்கார் தானியேல். அப்ப ஜெபிக்கும் போது பெர்சியாக்கு மேல ஒரு ஆவிக்குரிய உலகம் இருக்கு. பெர்சியாவுடைய அதிபதி, பெர்சிய ராஜ்யம்னா ஆவிக்குரிய பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி தானியேலுடைய கையில prayer வராதபடிக்கு அவன் தடுக்கிறான்.
ம்.
இந்த நெஜ அதிபதி நான் சொல்ல வரல, நெஜ அதிபதி தடுக்கல, பெர்சிய ராஜ்யத்துக்கு மேல உள்ள ஆவிக்குரிய மண்டலத்துல உள்ள அதிபதி.
ம்.
இப்ப நாங்க இங்க தென்காசி இருக்கோம்னு வைங்களேன், இந்த தென்காசிக்கு மேல ஆவிக்குரிய ஒரு உலகத்துல தென்காசி அதிபதி ஒருத்தன் இருப்பான்.
ம். ம்.
அந்த தென்காசி அதிபதி நம்முடைய ஜெபம் நம்ம கையில வரவிடாதபடி தடுப்பான். அப்ப அந்த அதிபதியோட சில நேரம் போராட்டம் நமக்கு வரும்போது, அதிபதின்றது ஹை லெவல் ஸ்பிரிட், ராஜா மாதிரி பெரிய ஸ்பிரிட், உம்
ஒரு ராஜாக்கள் மாதிரி, நம்ம பிஎம் சிஎம் மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்கல்ல. நம்ம தென்காசிக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல. அந்த ம்.
பெரிய லெவல் ஸ்பிரிட் அதிபதின்றது ஹை லெவல் ஸ்பிரிட், அதாவது அரியணையில உட்காந்துக்க ஒரு ஸ்பிரிட்.
ம்.
மிச்சம் இந்த குட்டி குட்டி அசுத்தாவின்லாம் நம்ம அங்கங்க பார்ப்போம்ல பைபிள்ல, அதெல்லாம் வந்து இந்த அதிபதிக்கு கீழே உள்ளவங்க. இப்ப எப்படி சிஎம்க்கு கீழே உள்ளவங்க இருப்பாங்கல்ல சின்ன சின்ன அவங்க அந்த பொசிஷன் அது கூட ஓகே.
ம்.
ஆனா இந்த மாதிரி அதிபதியே நம்மளோட டைரக்டா இதுல இருக்குமோ, நம்ம ஜெபம் வரவிடாம தடுக்கும் போது இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் தேவைப்படுகிறது. அதனாலதான் ஃபாஸ்டிங் போட ஆவியானவர் ஏவுதல் கொடுக்கும் போது கண்டிப்பா நம்ம போடா கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். அப்பதான் தானியேல் வந்து தானியேலுடைய ஜெபம் வந்து அங்க தாங்குது, ஆவிக்குரிய மண்டலத்துல தாங்குது.
ம்.
அப்ப அவர் ஆண்டவர் வந்து இவர் வந்து ஒரு ஒரு தேவதூதர் வந்து நற்செய்தி கொண்டு வராரு, அதாவது பதில் கொண்டு வராரு. இந்த பெர்சிய அதிபதி அதை வரவிடாம அந்த தேவதூதரோட சண்டை போடுறாரு. ஆனா தானியேல் விடாம ஜெபிச்சுட்டே இருந்தனால ஆண்டவர் மிகாவேல் தேவதூதர், ஏன்னா நம்ம ஆண்டவருடைய படையில மிகாவேல் தேவதூதர் யுத்தத்துல ஹெட், அவர்தான் பிரதான அதிபதி.
மிகாவேல் தேவதூதரன். ம். பெரிய ஆள்.
பிரதான அதிபதியும் இந்த பெர்சியாவுடைய அதிபதியும் மோதுறப்ப மோதி ஒரு வழியா சண்டை கிளியர் ஆகி அப்படி தானியேலுக்கு பதில் வருது. அப்போ நம்ம சில நேரம் நம்மளுடைய ஜெபம் வந்து ஒரு சில நேரம் அந்த பவர்ஃபுல்லா வந்து இருக்கணும். பவர்ஃபுல்லா மீன்ஸ் என்ன, அவர் ஒரு பெரிய விஷயத்துக்காக ஜெபம் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா அந்த லெவல் ஸ்பிரிட்டோட நம்ம போராடுறோம். ஒரு சாதாரண ஸ்பிரிட்டோட நம்ம போராடல. இந்த ஜெபத்துல தானியேல் வந்து சாதாரண ஒரு அசுத்தாவியோட போராடல, போராடணும்.
உம் ஒரு மொத்தம் அந்த பெர்சியனுடைய பெர்சியாவுடைய ராஜ்யா ராஜாட்ட போராடுறாரு. ஒரு ராஜாட்ட இவர் இங்க ஜெபத்துல இருந்து போடுறாங்கனால அங்க தேவதூதர்கள் சண்டை போட்டு அவங்க மேற்கொண்டு இங்க வந்து நமக்கு அந்த பதில தர்றாங்க.
இப்ப இந்த இடத்துல தெங்காசியோடைய ஆளுகை இதெல்லாம் வந்து நம்ம நேச்சுரலா பாக்குறது. இதுக்கு மேல அந்த ஸ்பிரிச்சுவலா ஒரு தெங்காசி இருக்கும்.
நேச்சுரலா அழுகு பண்றாங்கல்ல, கண்டிப்பா.
நேச்சுரலா இருக்கவங்க இவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதே மேல இருந்து வர்ற இன்ஃப்ளூயன்ஸ் தான்.
உம் உம்
அப்ப நமக்கு ஒரு ஆன்சர் நமக்கு வரணும் அப்படின்னா இந்த இதை தாண்டி அந்த ஸ்பிரிச்சுவல்ல நமக்கு ஒரு போராட்டம். அதான் வான மண்டலங்களை பொல்லாத ஆவிகள், அந்த துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இதெல்லாம் அந்த அதிகார அதிகாரத்தோட அதிபதின்றதெல்லாம் அந்த துரைத்தனங்கள் அதிகாரங்கள்ல வந்துரும்.
பொல்லாத சேனைகள். உம்
அப்ப ஹை லெவல் ஸ்பிரிட் தானியேல் வந்து இந்த இடத்துல போற ஹை லெவல் ஸ்பிரிட்டோட போராடுறதுனாலதான் இருபத்தோரு நாள் உபவாசம் வந்து அவர் வந்து இருக்க வச்சார். இன்னும் நம்ம ஒரு விளக்கமா பார்க்கணும், நம்ம இன்னொன்னு பார்க்கலாம். இப்ப வந்து ஏசப்பாவுடைய வாழ்க்கைக்கு வருவோம். நம்ம தானியேலுக்கு பார்த்தோம் இருபத்தோரு நாட்கள் வந்து பெர்சியாவுடைய அதிபதியோட போராடுறதுக்காக ஆண்டவர் வந்து ஒரு உந்துதல் மாதிரி கொடுத்து இருபத்தோரு நாள்.
உம்
ஏன்னா அப்பதான் வந்து அவருடைய ஜெபம் கே கீழே வரும்.
உம்
அதனாலதான் அவர் ஒரு உந்துதல். நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் வேணும்ல, உபவாசத்துலதான் நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் வரும்.
உம்
அடுத்து ஆண்டவர் ஏசப்பாக்கு பாருங்களேன், நாலாவது அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும். அப்போது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமா இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்ப ஆவியானவருக்கு ஃபர்ஸ்டே தெரியும் இயேசுக்கு எப்படியும் ஒரு சோதனை வரப்போகுது, அது வந்து பிசாசுனால வரப்போகிற சோதனை.
ஒரு சோதனை.
ஆனா அவர் அந்த சேலஞ்சு ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இவர் ஃபாஸ்டிங் போடணும் நாற்பது நாள்.
உம் நாற்பது நாள் அந்த வனாந்தரத்துல வந்து அந்த உம்
அந்த வனாந்தரத்துல வந்து பிதாவாகிய தேவனோட ஒரு கனெக்ஷன்ல இருந்து அந்த ஸ்ட்ரென்த் அவர் வேணும், அந்த அனாயிண்டிங், அந்த பவர் அவருக்கு வேணும், அந்த ஃபாஸ்டிங் அவர் வேணும். அப்பனா மட்டும்தான் அவரால் அந்த சோதனையில ஜெயிக்க முடியுன்றது ஆவியானவருக்கு தெரிஞ்சனாலதான் ஆவியானவரே கொண்டு போறாரு. இப்ப நம்ம ஃபாஸ்டிங் சில டைம் ஆவியானவரே கொண்டு போவாரு. எப்படி இந்த இடத்துல பிசாசுனா சோதிக்க ஆவியானவராலதான் நம்ம வனாந்தரத்துக்கு போவோம்.
உம்
போ நீ போ, ஃபாஸ்டிங் இரு, கொஞ்ச நாள் இரு இரு இருன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல ஏசுப்பா மட்டும் நாற்பது நாள் ஃபாஸ்டிங்லாம் இருக்கல, வாட அசால்ட்டா விட்டுட்டாரு. அப்ப பிசாசு வரான், டைரக்டா வருவான். வரும்போது அவர் இந்த மூணு டெஸ்ட்லயும் அவர் ஜெயிச்சிருக்க பலன் அவர் கிடைச்சிருக்குமான்றது தெரியாது.
உம்
அப்ப அடுத்து அவர் நாற்பது நாள், அந்த நாற்பதாவது நாளே கரெக்டா வந்துட்டான் பிசாசு. நாற்பது நாள் அந்த எண்டு முடியுது, பிசாசு மூணு டெஸ்ட் மூணு டெஸ்ட் ஒரு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட்ல மூணு டெஸ்ட் மூணு டெஸ்ட் வைக்கிறோம். மூணு டெஸ்ட்லயும் ஆண்டவர் வந்து ஜெயிச்சுட்டார். அதுக்கப்புறம் தான் பதினோராம் வசனத்துக்கு, அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான், உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்.
தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்.
அப்ப அதெல்லாமே ஆண்டவருக்கு தெரியும், நமக்கு எப்ப பிசாசுடைய சோதனை வரும், அந்த சோதனையை ஜெயிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா ஸ்பிரிட்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோமா, இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஆவியானவர் நமக்கு அந்த உந்துதல் கொடுக்குறாரு. இந்த ஃபாஸ்டிங் உடைய உந்துதலே அப்பதான் வருது. அதை ஞானமா நம்ம செயல்படணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உனக்கு ஒரு சில பிரச்சனை வருதுப்பா, ஆனா அதெல்லாம் நீ ஜெயிக்கணும்னா நீ வந்து நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போடணும் அப்படின்னா போட்டுதான் ஆகணும் நம்ம.
உம்
அப்பனா நம்மளால ஒரு சில பேர் ஃபுல்லாலாம் போட முடியாது, ரெண்டு நேரம் போடுவாங்க. ஒரு சில பேர் இந்த நைட் டைம் மட்டும் போடுவாங்க, ஒரு சில பேர் மார்னிங் மட்டும் போடுவாங்க.
உம்
எப்படினாலும் சரி ஆவியானவர் உங்களை லீட், எப்படினாலும் சரி ஆவியானவர் உங்களை எப்படி லீட் பண்றாரோ அந்த மாதிரி போடும்போது மட்டும்தான் இந்த சோதனைகள்ல இருந்து நம்ம ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த உபவாசம் முடிச்சுட்டு வரும்போது ஒண்ணு உபவாசத்துல இருக்கும் போதே தானியேல் மாதிரி அந்த இருபத்தோரு நாள் இருக்கும் போதே நமக்கு தெரியாம இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து ஒரு சண்டைகள் நடந்துட்டு இருக்கலாம்.
உம் கண்டிப்பா.
ஏசு கிறிஸ்து மாதிரி நாற்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாற்பதாவது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சில நேரம் ஃபாஸ்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சண்டை வரலாம். ஏன்னா நான்லாம் ஃபாஸ்டிங் இருக்கும்போது நல்லா இருக்கும். ஏன்னா ஆண்டவருடைய ஏவுதல்னால ரொம்ப ஆண்டவர் முன்னாடியே சொன்னாரு, ஆக்சுவலி முன்னாடியே பண்ணியிருந்திருக்கணும். நான்லாம் ஆண்டவர் என்ன மட்டும் ஏன் ஃபாஸ்டிங் இருக்க சொல்றாருன்ட்டே ஒரு ஒரு இதுல வந்து நான் விட்டுட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் ஆசீர்வாதமான வசனம், எனக்கு மட்டும் ஆண்டவர் உபவாசம் இருக்கணும்னு சொல்லிட்டாருன்ட்டு அது ரொம்ப மாசக்கணக்குல நான் அதை கண்டுக்காம விட்டனால ஒரு பாயிண்ட் வந்துச்சு.
ஆமா. உம்
ஆவியானவர் எப்படி அப்படியே வனாந்தரத்துக்கு தள்ளின மாதிரி ஒரு பாயிண்ட், வேற வழியே இல்ல. அந்த இடத்துல நம்ம முழங்கால் படிட்டு உபவாசம் பண்ணா மட்டும் அந்த பிரச்சனையில இருந்து வர முடியும். அப்படி ஒரு உந்துதல்ல தான் உள்ளேயும் போனோம். வெளியே வரும்போதும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு பெரிய ஒரு சோதனை, அந்த ஃபாஸ்டிங் தான் பலப்படுத்துச்சுன்னே சொல்லணும்.
உம் கண்டிப்பா.
மனதளவுலயும் சரி, எங்களுக்கு உடல் அளவுலயும் சரி, எல்லாத்துலயுமே அந்த ஃபாஸ்டிங் தான்.
உம்
அதுக்கடுத்து வந்த சோதனையும் சரி, முன்னாடி இருந்த பிரச்சனையும் சரி, ரெண்டுத்துக்குமே தாங்கினது அந்த இடையில இருந்து அந்த ஒரு ஃபாஸ்டிங் தான்.
உம் உம்
அது அப்படிதான் வந்து நமக்கு இருக்கும். ஒரு சில நேரம் ஒண்ணு பிரச்சனை முன்னாடி இருந்து நம்ம உள்ள போலாம், பிரச்சனையோடயே கூட உள்ள போலாம்.
உம்
இல்லைன்னா உள்ள இருக்கும்போது ஒரு பெரிய பிரச்சனை நடக்கலாம். முடிஞ்சதுக்கு அப்புறமும் நமக்கு ஒரு பிரச்சனை சோதனைகள் இருக்கலாம். அதை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னா ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து சொல்றாரு, ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, நம்மகிட்ட சொல்றாருப்பா பேசுறாருன்னா நிச்சயமா நம்ம அந்த காரியத்தை சீரியஸா எடுத்து உடனே நம்ம செய்யணும்.
உம் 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 கண்டிப்பா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, ஒரு சில பிசாசை மட்டும் சீஷர்கள் துரத்துவாங்க.
உம்
ஒரு ஹை லெவல் ஸ்பிரிட் வரும், அதாவது அந்த ஊமையும் செவிடும் அந்த ஸ்பிரிட் வரப்ப சீஷர்களால் துரத்த முடியாது. அப்ப அவங்க கேட்பாங்க, இந்த அசுத்தாவை ஏன் எங்களால் துரத்த முடியலன்னு கேட்கறப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜாதி பிசாசு, அதாவது இந்த வகையான பிசாசு உபவாசனாலும் ஜெபத்தினால்தான் போகும் அப்படின்னா அந்த டைப் ஆண்டவர் சொல்றாரு, இது வந்து ரொம்ப ஹை லெவலு, நீங்க வந்து இப்ப இந்த லெவல்ல இருக்கீங்க, அந்த ரேங்கிங் கம்மியா இருக்கு உங்களுக்கு, அப்ப நீங்க ரேங்க்ல ஏறணும், அந்த பிசாசோட மோதணும்னா உங்களுக்கு உபவாசமும் ஜெபமும் தேவை அப்படின்றதான்.
உம் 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 அந்த ரேங்கிங்.
இந்த இடத்துலயே பார்த்தோம்னா தானியேல் வந்து பெர்சிய ராஜ்யத்துடைய அதிபதியோட தான் அவருடைய ஃபைட், அந்த ஜெபத்துல வந்து அந்த ஃபைட் இருந்துச்சு. அதனால அவருக்கு ஒரு வேளை இருபத்தி ஒரு நாள் இருக்கலாம்.
உம்
ஆனா ஏசாப்பாக்கு பிசாசோடய டைரக்டா இருக்கு.
உம் சார் டைரக்டா.
அவன் வந்து அந்த அதிபதிக்கும் மேல, அதிபதிக்கும் மேல டாப் பிசாசு, அதுக்கு மேல அவன ரேங்கிங் கிடையாது, அப்ப டாப்.
உம்
அதனாலதான் நாற்பது நாள் உபவாசம். அப்ப உபவாசத்துலயுமே அந்த நாட்கள் வந்து சில நேரம் ஆண்டவர் வந்து ஒரு சின்ன நம்ம வீட்டுல இருக்க ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், சின்ன பிசாசா இருக்கும், அதுக்கு ஒரு மூணு நாள் போட சொல்லியிருப்பாரு ஆண்டவர் நமக்கு ஃபாஸ்டிங் ஒரு ஏழு நாள்.
உம் மாசம் ஒரு ஏழு நாள், பதினாலு நாள், இருபத்தோரு நாள்.
அந்த அந்த ரேங்கிங் பொறுத்து, நம்ம ரேங்கிங் பொறுத்து.
உம்
இப்ப ஒரு நம்ம தேசத்துக்கு மேல உள்ள ஒரு அதிபதியோட நம்ம ஃபைட் பண்ண இந்த வருஷத்துல நமக்கு இருபத்தொரு நாள் ஃபாஸ்டிங் போட சொல்லியிருப்பாரு. அதுக்கும் மேல பிசாசோட நமக்கு டைரக்ட் ஃபைட் இருக்குன்னு வைங்களேன். புதுசா நீங்க ஊழியத்துக்குள்ள வரீங்க, புதுசா ஒரு ஜாபுக்குள்ள போப் போறீங்க, புதுசா திருமண வாழ்க்கைக்கு போப் போறீங்க, பிசாசே டைரக்டா உங்களுக்குள்ள வந்து சோதனை தருவான் அப்படின்னு ஆண்டவர் தெரிஞ்சா அந்த நாற்பது நாள் ஃபாஸ்டிங்கை கூட நம்மளை போட சொல்லுவார். அப்ப என்ன ஆண்டவர் சொல்ல வர்றாரோ அதுக்கு அப்படியே சரண்டர் ஆகி நம்ம பண்ணும்போது நம்ம லைஃபை நம்ம ஸ்மூத்தா கொண்டு போகலாம். நிறைய நாள் அந்த வருஷம் முடியிறப்ப நாங்க யோசிச்சு பார்ப்போம், பரவாயில்ல இந்த வருஷத்துல மட்டும் ஆண்டவர் அன்னைக்கு ஃபாஸ்டிங் போட சொல்ற நேரம் போடாம மட்டும் இருந்தோம்னா இந்த வருஷத்துல வந்த பிரச்சனையெல்லாம் அந்த வருஷத்துல வந்த சோதனையெல்லாம் மேற்கொண்டுக்கவே முடியாது.
உம்
அவ்வளோ கொடூரமான அவ்வளோ ஒரு பிசாசுடைய போராட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரி பதில் கிடைக்காத ஜெபங்கள் அநேகம் இருக்கும்.
உம் தடை பண்ணி வச்சிருக்கோம். நம்ம தான் வந்து போராடி அந்த பதில வாங்கணும்.
உம்
நம்ம இங்க போராடும் போதுதான் அவங்களும் ஆண்டவர் வந்து தேவதூதரை அந்த இடத்துல அனுப்பி நமக்காக அவரும் போராடுவாரு.
கண்டிப்பா. உம் உம் கண்டிப்பா.
நம்ம இங்க அசால்ட்டா உட்கார்ந்துருக்கும் போது வந்து அது தடைன்னு தெரியுது, இருந்தாலுமே நம்ம அசால்ட்டா இருந்தோம் அப்படின்னா அதை எப்படி ஜெயம் வாங்க முடியும்?
உம் உம்
நம்மளும் இங்க பிசிக்கலா போராடணும், அவங்க ஸ்பிரிச்சுவலா போராடி நமக்கு ஜெயத்தை கொடுப்பாங்க.
உம் இன்னும் ஒரு உதாரணம் சொன்னா, மோசே யோசுவா வந்து ஜ- அங்க ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு, ஒரு யுத்தம். இதாவது நம்ம ஸ்- இது இப்ப புதிய ஏற்பாட்டுலயாவது இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பிரிட் லெவல்ல நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து யுத்தம் பண்றோம்.
ஸ்பிரிச்சுவல்
பழைய ஏற்பாட்டுல வந்து டைரக்டாவே அவங்க யுத்தம் பண்ணுவாங்க. அப்ப வந்து அந்த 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 டைரக்டா பிசிக்கல் ஃபைட்ல அப்ப யோசுவா அங்க யுத்தம் பண்றாரு. மோசேவை வந்து ஆண்டவர் வந்து கையை தூக்கி இருக்க சொல்றாரு. கையை தூக்கி இப்ப இந்த சைடு ஊரும் இந்த சைடு ஆரோனும் தாங்குறாங்க.
ஆரோனும்
அதாவது ஜெபத்துல இப்படியே ஆண்டவர் பார்த்து ஜெபத்துல கையை தூக்கியே இருக்கணும். எப்பெல்லாம் மோசே இப்படி கையை இறக்குறாரோ அப்பெல்லாம் வந்து ஆஹ் எதிரிகள் மேற்கொள்றாங்க.
அவங்க வந்து எதிரிகள் மேற்கொள்றாங்க.
எப்பெல்லாம் இவர் ஜெபத்துல இருக்காரோ அப்பதான் யோசுவா வந்து மேற்கொள்றாரு. அப்ப அதுதான் இது. இது வந்து ஒரு ஜெபம்.
உம்
இது வந்து இதுல ஃபாஸ்டிங் சம்பந்தப்படலாம் இருந்தாலும் நான் சொல்றேன், அதாவது ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
உம் நம்ம எதிரியோட போராடும் போது ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது போராட்டம் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட இது வந்து நல்லா ஃபயரா நல்லா இதா இருக்கணும்.
உம்
சீரியஸா நம்ம எடுத்து உபவாசம் போட்டுனாலும் உபவாசம் போட்டு உண்மையாம ஆண்டவர் உங்களை வெளிப்படுத்தினா நிச்சயமா உபவாசம் போட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா இந்த இதை மேற்கொள்ளலாம். ஏன்னா யாருமே தோத்து போனதா இல்லை, வேதத்துல வந்து தோத்து போனதா இல்லை.
உம் கண்டிப்பா.
சோ நம்மளுமே தோத்து போக போறது கிடையாது. பட் அந்த போராட்டங்கள் அந்த பிரச்சனைகள் நமக்கு இருக்கும், அதை மேற்கொள்றதுக்கு தான் நமக்கு இந்த வழி ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த வீடியோ நீங்க நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இனி வரும் நாட்கள்ல பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு அதே லைன் அப்படியே சொல்லிட்டே இருக்காம நம்மளுமே ஒரு சில நேரம் அது பிரச்சனைக்கு என்னப்பா ஒரு சொல்யூஷன் ஸ்டெப் எடுக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் வந்து நமக்கும் ஒரு பலன் தருவார், அதை மேற்கொள்ள ஒரு கிருபையும் தருவார்.
என் ஜெபம் இன்னும் பதில் கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்க கேளுங்க.
உம்
தானியேல் மாதிரி ஜெபத்துக்கு நமக்கு பதில் ஆண்டவர் தந்தாலும் இந்த இடையில இருக்க ஃபோர்ஸஸ் வந்து தடை பண்ணிட்டே இருக்கும்.
ஆஹ் உம்
அப்ப நம்ம கையில வந்து சேர்றதுக்கு நான் என்ன பண்ணும் ஆண்டவரேன்னு கேட்கும் போது ஆண்டவர் நிச்சயமா உங்களை லீட் பண்ணுவார்.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.